ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பான மானுட ஆன்மாக்களே, விடுகின்ற ஒவ்வொரு தினமும் விண்ணுலகினிலும் மண் உலகினிலும் அற்புத நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டுள்ளன. வெகு சில ஆன்மாக்களே சீரான சிவபூஜை புரிந்து தங்களது ஆன்ம ஒளியினை உருக்கி உள் ஏற்கின்றனர். மானுட குலம் முழுவதும் இச்செயலை ஆற்றினால் பூலோகம் என்பது சிவலோகமாய் உருமாறிவிடும். சிவலோகத்தில் மாத்திரமே கலி நிறைவுற்று சத்தியம் மலர்ந்திருக்கும். ஆணவம் அழிந்து அன்பு பெருகிடும். சிவலிங்க ரூபங்களை ஆராதிக்கும் அன்பு ஆன்மாக்களே, நூற்றி எட்டு விடுபட்ட ஆன்மத் துகள்களை ஒளிப்பாலத்திலிருந்து ஈர்த்து உயிரோடு கலப்புறச் செய்துவிட்டால் உங்களுடைய உயிரின் இயக்கம் முற்றிலுமாய் ஒடுங்கி ஆன்ம ஒளியினால் இயங்கத் துவங்கிடுவீர்கள். அதன் பொருட்டே அகத்தியரின் துணை கொண்டு கால பைரவராகிய யாம் மகா சிவராத்திரியின் தருணத்திற்குள் சரிபாதி ஆன்மத் துகள்களை விடுவித்தே அருளிடுவோம். நூற்றி எட்டு ஆன்ம துகள்களில் சரிபாதி எனும் ஐம்பத்தி நான்கு விடுபட்ட ஆன்ம துகள்களை உங்களுடைய ஒளிப்பாலத்திலிருந்து உருக்கி ஒளியாய் உருமாற்றி உயிரினை நோக்கியே யாம் செலுத்துகின்றோம். நாற்பத்தி எட்டு தினங்களில் ஐம்பத்தி நான்கு துகள்கள் உருகி ஒளியாய் உட்புகுந்திட வேண்டும் எனில் இறுதி ஆறு தினங்களில் இரட்டை துகள்கள் விடுபட வேண்டும். தாத்பர்யம் என்பது யாதெனில், சிவராத்திரி எனும் தருணத்திற்கு முன்னர் ஐம்பத்தி நான்கு ஆன்ம துகள்கள் ஒளிப்பாலத்திலிருந்து உருகி வெளிப்பட்டு உயிரோடு கலக்க வேண்டும். அதன் பின்னர் அகத்தியரின் ஆன்ம துகளடங்கிய சிவலிங்க ரூபத்தினையும் ஏற்று ஆராதிக்கையில் மீண்டும் ஓர் நாற்பத்தி எட்டு தினங்களில் ஐம்பத்தி நான்கு சிவத்துளிகள் உருகி கரைந்து உட்கலக்க வேண்டும். அதன் பொருட்டே நாற்பத்தி மூன்றாவது சிவத்துளியாக இரட்டை சிவ ஆற்றல்கள் அடங்கிய இரண்டு பாதரச துகள்கள் உருகியே உட்கலந்திடும் என்றுணர்க.
நாற்பத்தி மூன்றாவது தினமதிலே உருகியே உட்கலக்க உள்ள இரு சிவத்துளிகள் என்பன சக்தி வாய்ந்தவையாகும். மேலும் அனைத்து சிவத்துளிகளையும் உயிர் அணுவோடு பூரணமாய் கலப்பு கொண்டிடவும் உதவிடும். அவை இரண்டும் சிவனின் அங்கங்களாகும். சிவத்துளிகளை உருகிய ஒளியின் உருவினிலே இணைத்து ஒன்று கலக்கும் ஆற்றல் கொண்டது. ஒளி கலப்பு நிகழ வேண்டும் எனில் இரு அற்புத ஆன்ம துகள்களே உருகி வெளித்தோன்றிட வேண்டும். ஸ்ரீ சூரியலிங்கேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ வாயுலிங்கேஸ்வரர் ஆகிய இரு உன்னத சிவத்துளிகள் ஒளியாய் உருகி உட்கலந்திடும். இவ்விரு சிவத்துளிகளும் புகை ரூபத்தினில் உள்ள ஆத்ம அணுவின் ஒளியினை வெப்ப சக்தி நிறைந்த உயிரணுவோடு பிணைக்கும். ஆத்ம ஒளி எனும் பாதரச ஆற்றலின் தன்மை வேறு, உயிர் அணுவின் ஒளியின் தன்மை என்பது வேறு. இவற்றை இணைத்து பிணைத்திட உதவிடும் இரு சிவத்துளிகளே சூரியன் மற்றும் வாயு ஈஸ்வரர் ஆவார். இவை இரண்டும் முற்றிலும் உருகி ஒளியாய் உட்கலந்திடாது, மாறாக அரு உருவ ஆற்றலாய் சற்றே உருகிய நிலையிலும் சற்றே கடினமுற்ற பாதரச நிலையிலும் அமைந்திருக்கும். இவ்விரு சிவ ஆற்றல்களையும் அன்போடு ஆராதித்து ஏற்றிடுங்கள். உருகியே வெளிப்பட்ட அனைத்து ஆன்ம துகள்களையும் உயிரணுவோடு பூரணமாய் பிணைக்கும் பணியானது இரு சிவ துளிகளாலும் துவக்கப்படும். கலியுக எல்லையில் நிகழ்கின்ற மாறுபட்ட இந்நிகழ்வுகள் எவருக்கெல்லாம் சித்திக்கின்றதோ அவ்வான்மாக்கள் பூர்வ புண்ணியம் நிறைந்த சிவகணங்களாவர், சிவலோகத்தின் பிரதிநிதியாவர். உணர்ந்து ஏற்க வேண்டும். உடலும் உள்ளமும் தூய்மையாய் நிலைக்க வேண்டும். மனம் ஆன்ம லயத்தினில் நிறைய வேண்டும். உணர்ந்து பூஜியுங்கள். எவருக்கும் கிட்டாத பாகிய நிலைகள் உங்களை வந்து அடைகின்றன. பூரண நல்லாசிகள்.